2000 ஆண்டுக்கு பிறகு நீர்நிலை பகுதிகளுக்கு வழங்கப்பட்ட பட்டாக்களை ரத்து செய்யவும், நீர்நிலைகளின் முழு விவரங்கள் அடங்கிய இணையதளத்தை 6 மாதத்தில் கொண்டுவர வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு ஐகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. காசாவில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் உணவின்றி 20 பேர் உயிரிழந்துள்ளதாக பாலஸ்தீன அதிகாரிகள் தகவல். உணவுப் பொருட்களை எடுத்துச் செல்ல இஸ்ரேலிய ராணுவம் முட்டுக்கட்டை போடுவதாக குற்றச்சாட்டு. திருச்செங்கோடு அரசு பேருந்து நிலையத்திலிருந்து கொக்ராயன்பேட்டை, திண்டல், பெருந்துறை வழியாக கோவைக்கு புதியதாக இயக்கும் அரசு பேருந்தை KMDK பொதுச் செயலாளர் ER eswaran MLA அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்து பொதுமக்களுடன் பேருந்தில் பயணித்தார். நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் AKP Chinraju அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து அத்தனூர் பேரூராட்சி வார்டு எண் 13 சமத்துவபுரம் பகுதியில் ரூபாய் 14.50 லட்சம் மதிப்பீட்டில் புதிய நியாய விலைக்கடை கட்டிடம் அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நாமக்கல் வடக்கு மாவட்ட செயலாளர் AP Selvaraj மற்றும் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. WPL தொடரில் டெல்லி அணிக்கு எதிராக மும்பை அணியைச் சேர்ந்த தென்னாப்பிரிக்க வீராங்கனை ஷப்னம் இஸ்மாயில் மணிக்கு 132.1 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய பந்து பெண்கள் கிரிக்கெட்டில் வீசப்பட்ட அதிவேக பந்தாக பதிவாகியுள்ளது. நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ராசிபுரம் அத்தனூர் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு ரூபாய் 35,88,000 மதிப்பீட்டில் அறிவியல் ஆய்வக கட்டிடம் மற்றும் வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியம் பல்லநாயக்கன்பட்டி பி மேட்டூர் மாரியம்மன் கோவில் அருகில் 2,36,000 மதிப்பீட்டில் உயிர் கோபுர மின்விளக்கு கட்டுமான பணிகளை நிறைவடைந்தது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினரும் kongunadu மக்கள் தேசிய கட்சியின் துணை பொதுச் செயலாளருமான AKP Chinraju அவர்கள் திறந்து வைத்தார். சென்னை ஓமந்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விடுதியில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொதுக்கணக்கு குழுவினர் சென்னை கிண்டி அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆய்வு மேற்கொண்டதின் தொடர்ச்சியாக ஆய்வு குறித்த விளக்கம் மற்றும் சென்னை வெப்பேரி காவல் நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டதை தொடர்ந்து போக்குவரத்து துறை கூடுதல் காவல் ஆணையரிடம் ஆய்வு குறித்த விளக்கம் இது சம்பந்தமாக நடைபெற்ற ஆய்வு கூட்டத்தில் பொதுக்கணக்கு குழு உறுப்பினராக KMDK பொதுச் செயலாளர் ER eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு ஆய்வு மேற்கொண்டார். மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோயிலில் ரூபாய் 86 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட முடிக்காணிக்கை மண்டபம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் இன்று திறப்பு விழா செய்யப்பட்டது. இதில் அறங்காவலர் குழு தலைவர் ச. ஜெயக்குமார், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் சங்கனூர் பிரேம், கனகராஜன், மகேஷ், சுகன்யா, ராசரத்தினம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் ஒன்றியம் துத்திக்குளம் ஊராட்சியில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்திற்கு ரூபாய் 17.50 லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் அமைப்பதற்கான பூமி பூஜை மற்றும் வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியம் ஓ சௌதாபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் 28 லட்சம் மதிப்பீட்டில் 2 வகுப்பறை கட்டிடம் திறப்பு விழா. சேந்தமங்கலம் பேரூராட்சி 5வது வார்டு பம்பக்கார வீதி 5வது சாலை அருகில் மற்றும் சேந்தமங்கலம் பேரூராட்சி வார்டு 12 வெளிக்கை மண்டபம் அருகில் ரூபாய் 2.36 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட உயர்கோபுர மின்விளக்கு திறப்பு விழா. இந்நிகழ்ச்சிகளில் AKP Chinraju MP அவர்களுடன் ER eswaran MLA அவர்கள் நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டார். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவியுள்ளது. இதனால் பெங்களூரு மக்களுக்கு குடிநீர் கிடைக்க அம்மாநில அரசு துரித நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்நிலையில் கார் கழுவுதல், தோட்டம், கட்டுமான வேலை போன்றவற்றிற்கு குடிநீரை பயன்படுத்த கர்நாடக நீர் வாரியம் தடை விதித்துள்ளது. இந்த உத்தரவை மீறினால் 5000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் எனவும் அறிவித்துள்ளது. திருச்செங்கோடு அரசு கால்நடை மருத்துவமனையில் புதிய கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை. திருச்செங்கோடு நகராட்சியில் இந்து அறநிலையத்துறை சார்பாக புதியதாக கட்டப்படும் தங்கும் விடுதி கட்டிடத்திற்கான பூமி பூஜை. இந்நிகழ்ச்சிகளில் KMDK பொதுச் செயலாளர் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ER eswaran MLA அவர்கள் நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டு பணியை துவங்கி வைத்தார். அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நடிகர் அஜித் குமாருக்கு மூளையில் கட்டி என்பது வதந்தி. காதுக்கு அருகில் மூளைக்கு செல்லக்கூடிய நரம்பு வீக்கமடைந்ததால் அதற்கு சிகிச்சை எடுத்துக் கொண்டுள்ளதாக அவரது மேலாளர் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.